என்ன கொஞ்சம் மேல போடு. இன்னும் மேல கொஞ்சம் போடு. போடு போடு போடு. போடு. நேரா நில். போங்க. அப்படி சுருக்கங்க கழுத்தை. கழுத்தை நான் குடிங்க. நீ குடி. மூடு மூடு மாப்ள. இங்க இப்ப குடி போடுங்க. மூடு மூடுல தான் குடுக்கறாங்க. வயித்துல மட்டும் தான் சட்டத்தலாம். யாரா? நல்ல மஞ்சள் பரட்டலையா மஞ்சள் பத்தாங்க மஞ்சள் வெள்ள வெள்ளையண்ண இருக்கு மஞ்சள் சரி